23 புதன்கிழமை. புதன் கிரகத்தோட நாள் அப்படிங்கிறப்ப அது குளுமைத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் அதுக்கிட்டே இருக்கும், கபத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். அந்த கபத்தன்மை புதன் கிரகம் கெட்டு போகிறவங்களுக்கு கபத்தினாலையும் குளுமையினாலையும் கொஞ்சம் பிரச்சனை, வாதத்தன்மையும் அதுக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த நரம்பு மண்டலங்கள் அப்படின்னு சொல்கிறோம், சிறு நரம்பு மண்டலங்கள், இரத்த நாளங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது அந்த பகுதியை குறிக்கக்கூடியது, ரத்தத்தை குறிக்கக்கூடியது புதன் இல்லை, இரத்த நாளத்தை, அந்த ரத்தம் ஓடக்கூடிய பகுதியை. அப்போ அதோட தன்மை சுருங்கி விரிகிற தன்மை அப்படிங்கிறப்ப அது சரியாக இருந்தால் மட்டும்தான் இங்கே நம்மளோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது சரியாக இருக்கும். அதே போல் மூளைப்பகுதி அப்படிங்கிறது நரம்புகளால் ஆனது தான். அந்த நரம்புகள் எவ்வளோ எவ்வளோ சென்சிட்டிவாக மெல்லியதாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளவு அறிவாற்றல் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஒரு சில விஷயத்த கேட்ச் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களா, அந்தமாரி ஒரு இது அது கேட்ச் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அது எங்கே கொண்டு வச்சுருக்காங்கன்னு தான் நம்மளுக்கு தெரியாது. அந்தமாரி ஒரு விஷயம்லாம் இருக்கும். அது புதன் கிரகம் சிறப்பாக இருக்கவங்களுக்கு அவங்க இதில் இதுமாரி ஒரு விடயங்களில் இதாக இருப்பாங்க, இல்லை அட்வான்ஸ்டாக இருப்பாங்க. புதன் கிரகத்தை வந்து சொல்ல போனோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது என்ன சொல்கிறது, நம்மளுடைய வாழ்வியலை மாற்றி அமைக்கிற கிரகம் அது. அந்த புதன் கிரகம் நல்லா இருந்ததுன்னா அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். இன்றைக்கி காலகட்டத்தில் அறிவு அப்படிங்கிறது பொருளாதாரத்தை மையப்படுத்தி இருந்தால் தான் அறிவாளி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த ஒரு கிரகத்தோட நாள் அப்படிங்கிறப்ப அன்றைக்கி அறிவு அப்படிங்கிறது இன்றைக்கி காற்று இல்லை, அதனால் இயல்பாக செயல்படும். அதே நேரத்தில் குளுமையும் இல்லை, குளுமை அப்படிங்கிற கபத்தன்மையும் இல்லை, இப்போ காற்று ரெண்டுமே இல்லை. அப்படிங்கிற பித்தம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்றைக்கி அலுவலக வேலை, உடல் வேலை இந்தமாரி பார்க்குறவங்களுக்கு நல்லா தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து மதியானத்துக்கு மேலே மதிய உணவுகளை பொறுத்த வரைக்கும் பித்த உணவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அதிகப்படியான டென்ஷனு, இறுக்கம் இந்தமாரி ஒரு இதெல்லாம் கொண்டாந்துக்கணும். நம்மள்ட்ட என்ன எனர்ஜி இருக்கோ அந்த எனர்ஜியை நோக்கி தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு தண்ணியை சூடு பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அந்த தண்ணி நார்மலாக ஒரு இடத்துல தான் இருக்குது. அது சூடு பண்ணோன்னா ஆவியாக மாறுது. ஆவியாக மாறி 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 தண்ணி குறைய ஆரம்பிக்குது, அந்த நீர் வந்து காற்றாக மாறுது. அப்படிங்கிறப்ப அங்கே வெப்பம் அப்படிங்கிறது ஒன்று உள்ளே போக ஆவிங்கிறது வெளில போகுது. அப்போ அங்கே தண்ணி அப்படிங்கிற இருப்பு கம்மியாகுது. அப்போ அந்த தண்ணி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு காற்று அப்படிங்கிறது வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குது தண்ணி குறைய குறைய. அப்படிங்கிறப்ப நம்ம சூடு ஏற ஏற நம்மளை சுற்றி சில வேவ்ஸு, நம்மளுக்கு தேவையில்லாத வேவ்ஸு, அதாவது சூடுங்கிறது தேவையில்லாத வேவ்ஸ் தான். அந்த வேவ்ஸ் ஏற ஏற இன்னொரு வேவ்ஸு கொண்டாந்து நிரப்ப பார்க்கும். அதில் தான் நம்மளுக்கு பிரச்சனை உருவாகும். நம்மளாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்மளை சுற்றி இன்னொரு விடயங்கள் வர்றப்ப அது வந்து நம்ம தன்னிலையை வந்து தடுமாற வைக்கும் அப்படிங்கிறத சொல்லி அடுத்தது அப்படிங்கிறத சொல்லிட்டு முடிக்கலாம். மேலும் இந்த இது போட்டிருக்கோம் நட்சத்திரம் அப்படிங்கிறது உத்திரட்டாதி நட்சத்திரம்.
இந்த பறக்கும் குதிரை அப்படிங்கிற ஒரு மண்டலத்தில் தான் அந்த இது நேற்று பார்த்தோம் புரட்டாதி நட்சத்திரம், இது உத்திரட்டாதி நட்சத்திரம். அதுக்கு நேராக தான் நிலவு இருக்குது. இங்கே தான் ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது மீனராசியில் இருக்குது. நிலவு இந்த வாக்கில் நகர்ந்துட்டு போகுது. அடுத்தது மீனத்துக்கு அப்புறம் இது வந்துடும், அஸ்வினிக்கு வந்துடும். அவ்வளோதான். நம்ம ஒரு வட்டம் வந்தாச்சு. மேற்கொண்டு அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம் அப்படின்னா அதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையலை அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பதிவுகளில் பார்ப்போம் அப்படிங்கிறத சொல்லி நிறைவு செய்கிறேன்.